உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. கோவை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு நா. கார்த்திக் எம்எல்ஏ முகக்கவசம், காலை சிற்றுண்டி வழங்கினார். கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்திற்கு அருகில் உள்ள சுகாதார ஆய்வாளர் அலுவலகம், சித்தாபுத்தூர் ஐம்பத்தி மூன்றாவது வார்டுகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்களுக்கு கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் எம்எல்ஏ முகக்கவசம், சானிடைசர், காலை சிற்றுண்டி, கையுறை மற்றும் சோப், பிஸ்கெட் போன்றவற்றை வழங்கினார். அதன்பின் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்த போது, இரண்டு மாதங்களுக்கு முன்பே தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கொரோனா வைரஸ் பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்ற தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அப்போது ஆளும் கட்சியினர் அலட்சியம் செய்துவிட்டனர். அப்போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்களை கொரோனா வைரஸ் தாக்குதலிலிருந்து காத்திருக்கலாம். இருந்தபோதும் தற்போது கொரோனா வைரஸ் கிருமியை விரட்டி அடிக்க நாம் தனித்திருக்க வேண்டியது அவசியமாகின்றது. மத்திய அரசு தற்போது இருபத்தி ஏழு நாள் நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதை நம்மை காக்க முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அமைதியாக வீட்டில் இருக்க வேண்டியது அவசியமாகின்றது. நம்மை காக்க தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் நகரை சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான உதவிகளை மேற்கொள்ளும்படி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி கோவை மாநகராட்சியில் பணிபுரியும் அத்துணை தூய்மை பணியாளர்களுக்கும் தேவையான முகக்கவசம், சோப், சானிடைசர், பிஸ்கட், காலை சிற்றுண்டி போன்றவற்றை வழங்கி வருகின்றோம் என கூறினார். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு கைகள் கழுவுதல் அவசியம், சானிடைசர் பயன்படுத்துவது அவசியம், கூட்டம் சேராமல் இருப்பது குறித்து விழிப்புணர்வு செய்திகளை வழங்கியதுடன் தனது கைபேசி எண்ணை அவர்களுக்கு கொடுத்து அவசியம் ஏற்பட்டால் இருபத்தி நான்கு மணி நேரம் என்னை அழைக்கலாம் என்று கூறினார். மேலும் அனுதினமும் தங்களுக்கு தேவையான முகக்கவசங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என கூறினார். பாதுகாப்பான முறையில் இருக்க வேண்டும் என கூறினார். அப்போது உடன் வட்டக்கழக செயலாளர்கள் சசிகுமார், செல்வராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
அதே மாதிரி எங்களுடைய தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவை உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் அந்தந்த பகுதிகளிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களது சட்டமன்ற தொகுப்பு நிதியிலிருந்து, மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். தலைவர் அவர்கள் சொன்ன உடனேயே நம்முடைய சிங்காநல்லூர் வரதராஜபுரம் இஎஸ்ஐ மருத்துவமனையிலே கொரோனா கொரோனா வார்டு என்ற ஒரு வார்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அந்த நோய் தொற்று இருக்கக்கூடியவர்களும் அதே மாதிரி அந்த ஆய்வு பணிகள் டெஸ்ட் வந்து அங்கதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அந்த வார்டுக்கு உடனடியாக வந்து இருபது லட்சம் ரூபாய் சிங்காநல்லூர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இன்னும் மீதி தொகையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்னும் எந்த பணிக்கு வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன உடனேயே மீண்டும் நிதி ஒதுக்கவிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் அத்தனை பேரும் ஒரு ஒரு மனதோடு தனித்திருந்து மக்களோடு மக்கள் சேராமல் அரசாங்கம் சொல்லுகின்ற அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் கேட்டு நாம் அத்தனை பேரும் இந்த கொரோனா நோயை விரட்டி அடிப்பதற்கு நாம் அத்தனை பேரும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து கைகளை நாம் சோப்பினாலோ அல்லது சானிடைசர்னாலோ கழுவலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது தும்மல் வந்தாலோ இந்த மாதிரி இருமல் வந்தாலோ கர்ச்சீப்பை வந்து கைக்குட்டையை வைத்து நாம் அந்த தும்மலை நாம் அடக்கிக் கொள்ளலாம். இது போன்ற ஒரு கவனமாக விழிப்புணர்வோடு நாம் இருந்தால் நிச்சயமாக, அதாவது தன்னம்பிக்கையோடு நாம் அரசு சொல்லுகின்ற பல்வேறு மருத்துவர்கள், அதை போலவே பல்வேறு சமூக ஆர்வ ஆர்வலர்கள், இப்படி பலரும் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு நாம் மிகச்சிறப்பான முறையிலே தன்னம்பிக்கையோடு தனித்திருந்து நாம் செயல்பட்டால் இந்த கொரோனா நோய் என்ற அந்த கொடிய நோயை விரட்டி அடிக்கலாம் என்ற உறுதியோடு நாம்.